நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள உடுப்பத்தான் புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் விஜயகுமார். இவர் பசுமாட்டை மேய்ச்சலுக்காக வயல்வெளிக்கு ஓட்டிச் சென்றார். அப்போது அவரது தோட்டத்தில் உள்ள 40 அடி ஆழமுள்ள விவசாய கிணற்றிற்குள் பசுமாடு திடீரென தவறி விழுந்துள்ளது. இதனையடுத்து விஜயகுமார் ராசிபுரம் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்துள்ளார். அதன் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் கிணற்றில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த பசுமாட்டை பொதுமக்களின் உதவியுடன் கயிறு கட்டி உயிருடன் மீட்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள சிறுவயலையைச் சேர்ந்தவர் கருப்பையா சுமித்ரா தம்பதியினர். இந்நிலையில் சுமித்ரா கடந்த 1ஆம் தேதி காரைக்குடிக்கு செல்வதற்காக தனது இருசக்கர வாகனத்தில் பேயன்பட்டி அருகே சென்று கொண்டிருந்த போது பின்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் சுமித்ரா கழுத்தில் அணிந்திருந்த 3.5 பவுன் தங்கச் செயினை பறித்துச் சென்றனர். இதுகுறித்து சுமித்ரா கொடுத்த புகாரின் பெயரில் குன்றக்குடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து செயின் பறிப்பில் ஈடுபட்ட மதுரை புதூர் காந்திபுரத்தைச் சேர்ந்த வெங்கடேஷ் மற்றும் மணிகண்டன் ஆகிய இருவரை கைது செய்தனர். இருவரும் காவல் நிலையத்தில் இருந்து கழிவறை செல்வதாக கூறி தப்பி செல்ல முயன்றபோது கழிவறையில் வழுக்கி விழுந்த கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டு காரைக்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் திமுக கடலூர் கிழக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் இளைஞரணி, மகளிரணி, தொண்டரணியைச் சேர்ந்த மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு புதிய உறுப்பினர்களை கட்சியில் அதிகளவில் சேர்ப்பதற்கான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் கலைஞர் நூற்றாண்டின் கொண்டாட்டமாக கிராமங்கள் தோறும் கொடியேற்றுதல் மற்றும் பேச்சுப் போட்டி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன், ஒன்றிய செயலாளர் முத்துசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கவுன்சிலர்கள், அப்புறம் மாநகர கவுன்சிலர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள், மாநகர உறுப்பினர்கள், அணியுடைய அமைப்பாளர், துணை அமைப்பாளர், மாவட்ட துணைச் செயலாளர் சொல்லலாம், அதை கோச்சிக்கிறாங்க. ஆமாம், செயல்படுறது கோபம்னா அதிகமாக வர்றதுதான். ஆமாம், ஏன் சொல்ல ஓந்தார சொல்ல இந்த கும்பை செயல்படுற கும்பை.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஓட்டுப்பாறை பகுதியைச் சேர்ந்தவர் முருகேசன். இவர் இப்பகுதியில் காய்கறி வியாபாரம் செய்து வருகிறார். இந்த கடைக்கு 10ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவி அடிக்கடி வந்து காய்கறிகளை வாங்கி சென்றுள்ளார். இந்நிலையில் முருகேசன் அந்த மாணவியிடம் தகாத உறவு வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பெற்றோர்கள் மாணவியை விசாரித்த போது விவரத்தை கூறியுள்ளார். பின்னர் இது குறித்து குன்னூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பெயரில் காவல்துறையினர் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து முருகேசனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் காந்தி சிலை அருகில் ஒன்றிய அரசை கண்டித்து தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளான மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள், பெண்கள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசிற்கு எதிராக 33% பெண்களுக்கு உடனடியாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் ஃபாத்திமா பீவி மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சிவரஹள்ளி பகுதியில் வரும் கல்குவாரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்குவாரியில் நாள் ஒன்றிற்கு 25,000 டன் அரவைக்கு பதிலாக 24 மணி நேரம் அரவை செய்து லோடு ஏற்றி செல்லப்படுகிறது. விவசாயிகளுக்கு 6 மணி நேரம் மின்சாரத்தில் கிரஷர் செயல்படுவதால் மின்னழுத்த தட்டுப்பாடு, விவசாய மின்மோட்டார் பழுது ஏற்படுகிறது என குற்றம் சாட்டுகின்றனர். இதனையடுத்து குவாரியை செயல்பட தடை விதிக்க வேண்டும் என கல்குவாரி வளாகத்தில் திடீர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாட்சியர் வள்ளி நேரில் ஆய்வு செய்து பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததன் பெயரில் அனைவரும் கலைந்து சென்றனர். சிவகங்கை பிள்ளை வயல் காளியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் நேரு சாவித்ரி தம்பதியினர். இவர்களுக்கு அருண் என்கிற மகனும் வானதி என்கிற மகளும் உள்ளனர். இவர்களில் அருணிற்கு திருமணமாகி திருப்பூரில் வசித்து வருகிறார். இதில் கணவர் நேரு ஏற்கனவே உயிரிழந்த நிலையில் மனைவி சாவித்ரி தனது மகளான வானதி வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேருவிற்கு சொந்தமான வீடு ஒன்று உள்ள நிலையில் மகன் அருண் அதனை விற்று தனது பங்கு தொகையை தரும்படி தாய் சாவித்ரியிடம் அடிக்கடி கேட்டு தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அருணிற்கும் சாவித்ரிக்கும் செல்போனில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மனமுடைந்த சாவித்ரி சிவகங்கை நகரின் மையப்பகுதியில் உள்ள தெப்பக்குளத்தில் குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனையடுத்து அவரது உடல் தண்ணீரில் மிதந்த நிலையில் பொதுமக்கள் பார்த்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதன் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் சாவித்ரியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு கனமழை பெய்தது. இந்த கனமழையால் கடந்த ஆண்டுகளாக வறண்டு கிடந்த வராக நதியில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நீர் தடுப்பணை மூலம் நந்தன் கால்வாய் திட்டத்தின் மூலமாக பல்வேறு ஏரிகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. மேலும் உபரி நீரானது செஞ்சி வழியாக பாண்டிச்சேரி அருகே கடலில் கலக்கிறது. இதனையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மேல்மலையனூர் ஊராட்சி ஒன்றிய வருவாய்த்துறையைச் சேர்ந்த கிராம நிர்வாக அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு உபரி நீரை வெளியேற்ற ஏற்பாடு செய்து வருகின்றனர். சென்னை திருவொற்றியூர் சாத்துமா நகர் பகுதியில் உள்ள பழமையான புனித தாமஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் 100வது ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் ஒன்றிய இந்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சசி தரூர் மற்றும் முன்னாள் மாநிலங்களவை துணைத் தலைவர் பி.ஜே. குரியன் ஆகியோர் மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். பின்னர் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சர்வதேச பள்ளியில் ஆசிரியராக பெங்களூரை சேர்ந்த ஜெனி ஆத்மி என்பவர் பணியாற்றி வருகிறார். இவர் டிப்போ பகுதியை அடுத்த கள்ளக்குடி அருகே தங்கியுள்ளார். அங்கே நேற்று காலை நடைபயிற்சி சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது அந்த பகுதியில் மறைந்திருந்த காட்டு மாடு ஒன்று தனியார் பள்ளி ஆசிரியர் ஜெனியை தாக்கியதில் படுகாயமடைந்தார். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து காட்டு மாடுகளின் அட்டகாசம் கொடைக்கானல் நகர்ப்பகுதியில் ஏற்பட்டு வருவதால் அவற்றை கட்டுப்படுத்த கூடுதல் பணியாளர்களை நியமிக்க வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் பேரவை பட்டியலினத்தார் மற்றும் பழங்குடியினர் பணிக்குழு சார்பில் கிறிஸ்தவர்களாக மதம் மாறிய தலித் கிறிஸ்தவர்களை தாழ்த்தப்பட்டவர்கள் பட்டியலில் சேர்க்க ஒன்றிய அரசு சட்டம் இயற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் ஆண்டனி தலைமையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மறைமாவட்டத்தைச் சேர்ந்த பங்கு தந்தைகள், தலித் கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கிறிஸ்தவர்களை எஸ்சி பாசத்திற்கும் உரிய பெரியோரே, நல்லோரே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான நாளில் எஸ்சி தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் போராடுகின்றோம். 1950 அந்த நாளில் இருந்த ராஜேந்திர பிரசாத் குடியரசுத் தலைவர் அவர் ஒரு கையெழுத்திட்டார். அந்த கையெழுத்தின்படி மதம் மாறிய கிறிஸ்தவர்களுக்கு எந்த சலுகையும் வழங்கப்படாது என்று. அது ஒரு அநியாயமான தீர்ப்பாக இருக்கின்றது. 75 ஆண்டுகளாக அவர் கையெழுத்திட்டு 75 ஆண்டுகளாக இந்த கிறிஸ்தவர்கள் போராடி கொண்டே இருக்கிறார்கள். தலித்துக்களாக இருந்தாலும் அநீதி இழைக்கப்படுகிறது, வஞ்சகம் செய்யப்படுகிறது. இது மத சார்பற்ற நாடாக இருக்கிறது. இருந்தாலும் எத்தனையோ நல்ல தலைவர்கள், எத்தனையோ நீதிபதிகள் ஆராய்ந்து தேய்ந்து ஓய்ந்து இவர்களுக்கு அந்த எஸ்சி பட்டியலில் இடமளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பொழுதும் அரசாங்கம் மாற்றாந்தாய் பிள்ளை போல இவர்களை நடத்துவது மிகுந்த அநியாயம், மிகுந்த வஞ்சகம். எனவே இந்த நாளில் நாங்கள் எல்லோரும் குரல் கொடுக்கின்றோம். இந்த கிறிஸ்தவ மக்களை, கிறிஸ்தவ தலித்து மக்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்கும் வரை இந்த போராட்டம் நடந்து கொண்டே இருக்கும். நாங்கள் நடத்துகின்ற போராட்டம் ஒரு சிறு துளியாக இருந்தாலும் அந்த போராட்டத்திற்கு மதிப்புண்டு. ஏனென்றால் எங்கள் நாயகன் இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்கப்படாத அந்த விழுமியங்களை நாங்கள் நெஞ்சத்தில் தாங்கி செல்லுகின்றோம். தோல்வி எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல.
செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில், திருத்தேரி, மகேந்திரா சிட்டி, பேரமனூர், மல்லரோசபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இந்த கனமழையால் சென்னை திருச்சி மற்றும் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். கடந்த 5 நாட்களாக வெயில் வாட்டி வந்த நிலையில் இந்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக உயர்ந்து வருவதால் விவசாயிகளும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
தேனி மாவட்டம் ராசிங்கபுரத்தை சேர்ந்தவர் சரவணன். இவர் கான்ட்ராக்டர் கம்பெனியில் சூப்பர்வைசராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவர் ராசிங்கபுரத்தில் இருந்து சின்னமனூர் நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது தேவாரம் சங்கராபுரம் அருகே குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோவில் அருகே சென்றபோது எதிர்பாராத விதமாக எதிரே வந்து கொண்டிருந்த டிப்பர் லாரி முன் பக்கத்தில் மோதியதில் முன்பக்க சக்கரம் சரவணன் தலையில் ஏறியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த போடி தாலுகா காவல்துறையினர் சரவணின் உடலை கைப்பற்றி லாரியை ஓட்டி வந்த ஓட்டுநரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலத்தில் நேற்று பெய்த கனமழையின் காரணமாக திருமணி முத்தாற்றில் நீர் பெருக்கெடுத்து செல்கிறது. இதனை பயன்படுத்திக் கொண்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் சாயப்பட்டறை ஆலைகள் ரசாயன கழிவுகளை ஆற்றில் கலந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக ராசிபுரம் அடுத்த மத்தியம்பட்டி பகுதி வழியாக செல்லும் திருமணி முத்தாற்றில் நுரையுடன் கூடிய வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. திருமணி முத்தாற்றின் நீரால் சுமார் 500 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெற்று வந்த நிலையில் தற்போது இந்த நீரை எப்படி பயன்படுத்த முடியும் என்று விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே மழையை பயன்படுத்தி ஆற்றில் ரசாயனங்களை கலக்கும் சாயப்பட்டறை ஆலைகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி KSK நகர் பகுதியைச் சேர்ந்த KM garden மற்றும் திப்பு சுல்தான் நகர் பகுதியில் புதிய மின்மாற்றி துவக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பேருதூர் வருவாய் கிராமத்திற்குட்பட்ட KSK நகர் பகுதியைச் சேர்ந்த KM garden மற்றும் திப்பு சுல்தான் நகர் பகுதியில் குறைந்த மின்னழுத்தம் சரி செய்யும் பொருட்டு புதியதாக நிறுவப்பட்ட 63 கிலோவாட் திறன் கொண்ட 5,68,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மின்மாற்றியை ஆரணி பாராளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன், வந்தவாசி சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் ஆகியோர் மின்மாற்றியை இயக்கி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் பெருமாம்பட்டு ஊராட்சியில் ஏலகிரி மலை தென்திசை அடிவாரத்தில் செலக்காம்பாறை நீர்வீழ்ச்சி உள்ளது. இங்கு தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அண்டை மாநிலமான கேரளா, பெங்களூர் மற்றும் பிற மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்து வழிபட்டு நீர்வீழ்ச்சியில் குளித்துவிட்டு செல்கின்றனர். இந்நிலையில் நேற்று முழுவதும் பெய்த கனமழையால் செலகாம்பாறை நீர்வீழ்ச்சியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி நீர்வீழ்ச்சியில் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். இதன் காரணமாக ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சிக்கு குளிக்க வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் தனியார் கல்லூரி சார்பில் இளையோர் எழுச்சி மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த போட்டி தாராசுரம் பேருந்து நிலையத்தில் சாக்கோட்டை வரை நடைபெற்றது. இந்த போட்டியில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சிக்குழு துணைத் தலைவர் முத்துச்செல்வம், மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், மன ஆட்சி ஆணையர் லட்சுமணன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பெற்றோர்கள் என உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே பள்ளப்பாளையம் ஊராட்சியில் உள்ள பட்டக்காரனூர் கிராமத்தில் மழைநீர் வழிந்தோடும் குட்டை ஒன்று உள்ளது. இந்நிலையில் கடந்த முறை பெய்த பருவமழை காரணமாக இந்த குட்டையில் சுமார் 8 மாதங்களாக தண்ணீர் தேங்கியுள்ளது. இந்த குட்டையில் முதலை நடமாட்டம் இருப்பதை அறிந்த அந்த கிராம மக்கள் உடனடியாக சிறுமுகை வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். அதன் பெயரில் பட்டக்காரனூர் குட்டையை வனத்துறையினர் ஆய்வு செய்தபோது அங்கு தண்ணீர் தேங்கியிருந்த பகுதியில் முதலை இருப்பதை உறுதி செய்தனர். இதனையடுத்து அந்த முதலையை பிடிக்க சிறுமுகை வனத்துறையினர் முதல் கட்டமாக குட்டையில் இருந்து முதலை வெளியேறாமல் இருக்கவும் பொதுமக்களை பாதுகாக்கும் வகையிலும் முதலை தென்பட்ட இடத்தை சுற்றி வலைகளை கட்டி தடுத்துள்ளனர். மேலும் அந்த பகுதிக்கு கிராம மக்கள் யாரும் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தியுள்ளனர். தமிழகத்தை சேர்ந்த இளம் செஸ் சாம்பியனான குகேஷ் உலகின் நம்பர் 1 ஜூனியர் செஸ் வீரராக அண்மையில் அறிவிக்கப்பட்டார். இந்நிலையில் குகேஷ் படிக்கும் மேல் அயனம்பாக்கம் வேலம்மாள் வித்யாலயா பள்ளி சார்பில் அவருக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இந்த விழாவில் செஸ் பேஸ் இந்தியாவின் CEO Zakir Shah சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். விழாவின் போது 220 ஹெலிகேம் மூலம் குகேஷிற்கு வாழ்த்து தெரிவிக்கும் வான் கண்காட்சி நடைபெற்றது. மேலும் விழாவில் குகேஷை கௌரவிக்கும் வகையில் பென்ஸ் கார் பரிசாக வழங்கப்பட்டது. அப்போது வயநாடு நிலச்சரிவிற்கு தனது பங்காக ரூபாய் 10 லட்சத்தை நிவாரண நிதியாக குகேஷ் அளித்தார்.
சென்னையில இருந்து தான் நம்ம ஹோம் கிரவுண்ட். ஸோ ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சிங்கப்பூருக்கு அந்த டோர்னமெண்ட் மூவ் ஆயிருக்கு. ஸோ சிங்கப்பூரில் நடக்கிறது, சென்னை மிஸ் ஆனது. ஸோ அதை பற்றி உங்களுடைய தாட் என்ன?
I think Singapore is the like best for the match. ஏன்னா லைக் ஜென்ரலாக லைக் நம்ம இது மட்டும் பார்க்காம ஜென்ரலாக பார்த்தோன்னா it's neutral place both for me and my opponent, so we are playing on equal terms. And அது இல்லாமல் it's a very nice nice place. I have some great memories from there. So அந்த சிங்கப்பூர் போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் யா, லைக் எந்த பிளேஸாக இருந்தாலும் நான் ஜஸ்ட் என்னோட கேமில் ஃபோக்கஸ் பண்ணிருக்க போகிறேன். அண்ட் சிங்கப்பூரும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. நான் என்னோட கேமில் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன்.
ஹோம் கிரவுண்டை மிஸ் பண்ணுறீங்களா? Home ground audience, home ground support, அதை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு ஃபீல் பண்ணுறீங்க?
அப்படின்னு ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் டோர்னமெண்ட்டில் இருக்கும்போது நான் என்னோடய ரூமில் இருக்க போகிறேன், என்னோடய ப்ரிப்ரேஷன் அதில் தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், பண்ணியிருக்க போகிறேன். And like I mean நம்ம பிளேஸில் ஆடிருந்தா it's like நிறைய பிளேயர்ஸ் பார்த்துருப்பாங்க, அதில் இன்ஸ்பயர் ஆயிருப்பாங்க. பட் எனிவேஸ் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் கண்டிப்பாக நிறைய பேர் நம்ம இந்தியாவிலேருந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க. அது கண்டிப்பாக ஒரு பெரிய பூம் க்ரியேட் பண்ண போகுது. ஸோ எனக்கு அந்த விஷயத்தில் எப்படியோ சந்தோஷம். But in general I think Singapore, I am very happy to play.
Super sir.
மயிலாடுதுறையில் செயல்பட்டு வரும் டிபிஆர் தேசிய மேல்நிலைப் பள்ளியில் கலைவாணன் என்பவர் 18 ஆண்டுகளாக மூத்த முதுகலை ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். மேலும் கடந்த ஒரு வருடமாக உதவி தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றி வருகிறார். கடந்த ஆண்டு இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஓய்வு பெற்றார். அரசு விதிமுறைகளின்படி பணியில் மூத்த முதுகலை ஆசிரியர் தலைமை ஆசிரியராக நியமிக்கப்பட வேண்டும். இந்நிலையில் மூத்த முதுகலை ஆசிரியரான கலைவாணனிற்கு தலைமை ஆசிரியர் பணி வழங்கப்படுவதற்கு மாறாக 10 வருடங்கள் கூட முதுநிலை ஆசிரியர் பணியை பூர்த்தி செய்யாத 8வது நிலையில் உள்ள ஆசிரியர் ஒருவருக்கு தலைமை ஆசிரியர் பொறுப்பு பதவி வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கலைவாணனை தலைமை ஆசிரியராக பணியமர்த்த வலியுறுத்தி பள்ளி நிர்வாகத்திடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் ஏற்கப்படவில்லை. இதனை கண்டித்து முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் பள்ளியின் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. சங்கத்தின் மாவட்ட தலைவர் அருள் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் அன்பழகன் மற்றும் சங்க நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை திறந்தவெளி விளையாட்டரங்கில் மாநில அளவிலான மல்லர் கம்பம் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. போட்டியினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், காரைக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆண்களுக்கு உரிமைத் தொகை வழங்கப்படும் என நான் கூறியதாக ஊடகங்களில் திரித்து செய்தி வெளியிட்டுள்ளனர் என்றும், ஆண்களும் பெண்களும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் சமமாக வாழ வேண்டும் என்பதே திராவிட மாடல் ஆட்சி என்றும் தெரிவித்தார். தலித் கிறிஸ்தவ பட்டியலின மக்களை சேர்க்கப்படாத நாளை துக்க நாளாக அனுசரிக்கப்படுகிறது. அந்த வகையில் 74வது துக்க நாளை ஒட்டி திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி புனித அந்தோணியர் திருத்தலத்தில் தலித் கிறிஸ்தவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேதக பேராயர் டாக்டர் ஜார்ஜ் ஆந்தனி சாமி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மறைமட்ட முதன்மை குருக்கள், பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பிற சபை ஊழியர்கள் மற்றும் இறைமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பட்டியலின மக்களை பட்டியலில் சேர்க்கப்படாததைக் கண்டித்து கைகளில் சிலுவைகளை ஏந்தியவாறு கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் எழுச்சி பாடல்களை பாடி தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அரசு மருத்துவமனையில் கடந்த ஆண்டு 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பேட்டரிகள் திருடு போனது. இதுகுறித்து சிவகாசி மருத்துவமனை நிர்வாகம் அளித்த புகாரின் பெயரில் சிவகாசி டவுன் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஜூலை 30ஆம் தேதி மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சிவகாசி அரசு மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்டு சென்ற 2-3 நாட்களுக்குள் மருத்துவமனையில் மேலும் ஒரு திருட்டு சம்பவம் நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. காவலர்கள் எந்நேரமும் பணியில் இருக்கும் நேரத்தில் மருத்துவமனையில் தொடர் திருட்டு சம்பவங்கள் அரங்கேறி வருவதால் நோயாளிகள் மத்தியில் பெரும் அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் மற்றும் மருத்துவத்துறை இணை இயக்குநரகம் இது குறித்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை புளியம்பட்டி ஆயிரங்கண் மாரியம்மாள் கோவில் தெருவை சேர்ந்த மூதாட்டி தில்லை சிவகாமி தனியாக வசித்து வருகிறார். இவரது ஒரு மகன் இறந்த நிலையில் மற்றொரு மகனும் இவரை கவனிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அரசு வழங்கும் முதியோர் ஓய்வூதிய தொகையை பயன்படுத்தி காலத்தை கழித்து வரும் நிலையில் அப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக அவர் வசித்து வந்த ஓட்டு வீட்டின் மேல் பகுதி அப்படியே இடிந்து கீழே விழுந்துள்ளது. இதில் தில்லை சிவகாமி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். தற்போது இடிந்த வீட்டிலேயே தில்லை சிவகாமி வசித்து வரும் நிலையில் தனக்கு உதவி செய்ய யாரும் இல்லாததால் அரசாங்கம் தனக்கு உதவி செய்து இந்த வீட்டை சரி செய்து தர வேண்டும் என்று மூதாட்டி கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த சிங்காரப்பேட்டை பஞ்சாயத்திற்குட்பட்ட புளியானூர் கிராமத்தில் வசித்து வரும் விவசாயி வசந்தகுமார் மற்றும் பக்கத்து வீட்டுக்காரர் மணியம்மாள் ஆகியோர் அவர்களுக்கு சொந்தமான மாட்டுக் கொட்டகையில் வழக்கம் போல் மாடுகளை கட்டி வைத்திருந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு பெய்த மழையின் காரணமாக வீட்டின் அருகில் இருந்த உயர் மின்னழுத்த மின்கம்பத்தில் மின்கசிவு ஏற்பட்டு மின்கம்பம் தீப்பிடித்து எரிந்தது. இதில் கம்பத்தின் அடியில் தேங்கியிருந்த மழைநீரில் மின்சாரம் பாய்ந்து அருகில் உள்ள மாட்டுக் கொட்டகையில் கட்டி வைத்திருந்த 2 மாடுகளும் உயிரிழந்தது. 1,30,000 ரூபாய் மதிப்பிலான மாடுகள் உயிரிழந்த நிலையில் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மின்சாரத்துறையின் அலட்சியத்தால் ஏற்பட்ட இந்த நிகழ்விற்கு தமிழக அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் வசந்தகுமார் மற்றும் மணியம்மாள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நைட்டு மழை பெஞ்சு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கம்பத்தில் வந்து தீப்பொறி கிளம்பி கீழே விழுந்துருச்சு. விழுந்ததில் 8 மாடு கொட்டாயில் கட்டியிருந்தோம். கெட்டினதில் 2 மாடு தண்ணியில இருந்த வரைக்கும் 2 மாடு கரண்ட் பிடிச்சி செத்து போயிடுச்சுங்க சார். இது நாங்கள் போய் பிடிக்க போனோம். பிடிக்க போகிறதுக்குள்ளேயும் கரண்ட் ஆஃப் பண்ணோம். அதுக்குள்ளேயும் ஈபிக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம். கரண்ட் ஆஃப் பண்ண பின்னாடி தான் நாங்கள் மாட்டெல்லாம் போய் பிடிச்சின்னு வந்தோம். அப்படி 4 மாடு தான் இப்போ பிடிச்சின்னு வந்தோம். மீதி 2 செத்து போயிடுச்சு. என்ன இதை வச்சு தான் நாங்கள் பொழைச்சினே இருந்தோம். நாங்கள் விவசாய குடும்பம் தான். இதை வச்சு தான் பால் ஊற்றி தான் எல்லாம் பண்ணின்னு இருந்தோம். ரெண்டுமே பால் மாடு தான் செத்து போயிடுச்சு. இதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு இழப்பீடு எதுனா கொடுக்கணும். நாங்கள் இதை நம்பி தான் நாங்கள் பொழப்பை நடத்துகிறோம். நாங்கள் இது விட்டால் எங்களுக்கு எந்த பொழப்புமே இல்லை. விவசாயம் தான் எங்களுக்கு பெருசு. எங்களுக்கு மாடு வச்சு நிலத்தை வச்சு தான் நாங்கள் பார்த்துன்னுக்குறோம். இதுக்கு நீங்கள் தான் அரசாங்கத்தில் எதுனா எங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும்.
புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள தமிழ்நாடு ஹோட்டல் அருகே காரில் சந்தேகத்திற்கு இடமான நபர்கள் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் காரில் இருந்தவர்களை பிடித்து விசாரணை நடத்தினர். அப்பொழுது அவர்களிடம் அரிவாள், பெட்ரோல் குண்டு உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் இருப்பதும் புதுக்கோட்டையில் முக்கிய இடத்தில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட வந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தாத்தம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ், மணிகண்ட பிரபு, சுரேஷ் பாண்டியன், மகாதேவன் மற்றும் இசக்கி பாண்டியன் ஆகியோரை கைது செய்து அவர்களிடம் இருந்த ஆயுதங்களை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பேருந்து நிலையம் அருகில் பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கடந்த 6 மாதங்களுக்கும் மேலாக மேம்பால பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகி பயணம் செய்கின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் கனமழையால் பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலை நடுவில் பெரிய பள்ளம் ஏற்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமப்பட்டு செல்வதைக் கண்டு நகர காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் தலைமை காவலர் உதயகுமார் தானாக முன்வந்து சாக்கு பைகளில் மண் எடுத்து வந்து பள்ளத்தை சமன் செய்து கொண்டிருந்ததை அறிந்த சிலர் இளைஞர்கள் அவருடன் உதவி புரிந்து பள்ளத்தை சரி செய்தனர். தேசிய நெடுஞ்சாலை ஊழியர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள் பலர் பள்ளத்தை கண்டும் காணாமல் செல்லும் வேளையில் சாலையில் ஏற்பட்டுள்ள பள்ளத்திற்கு மண் எடுத்து வந்து கொட்டி பள்ளத்தை சமன் செய்து வாகன ஓட்டிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்தை சரி செய்த தலைமை காவலரை வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.